ஹரிஸ் கல்யாணை வச்சு லப்பர் பந்து படத்தை எடுத்த tamilarasan pachamuthu அடுத்ததா dhanush வச்சு ஒரு படத்தை எடுக்க போறாரு. அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணலனாலுமே தொடர்ந்து நியூஸ் மீடியால இந்த அப்டேட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த கட்ட அப்டேட் என்னன்னா, இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் பண்ண போறாரு அப்படிங்கிற சூப்பரான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமால அனிருத்தை dhanush தான் இன்ட்ரோ பண்ணாரு. அதுக்கப்புறமா இவங்களோட காம்போல வந்த படங்கள் எல்லாமே செம ஹிட்டா இருந்தது. சில பிரச்சனைகள் காரணமா 2015 to 2022 இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேருமே படங்கள் பண்றதை தவிர்த்தாங்க. அதுக்கப்புறமா மித்ரன் ஜவஹர் டைரக்ஷன்ல திருச்சிற்றம்பலம் படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்க. மேகம் கருக்காதா, தேன்மொழி, தாய்க்கிழவி அப்படின்னு இந்த படத்துல வந்த எல்லா சாங்ஸுமே செம்ம ஹிட்டா இருந்தது. இப்போ அடுத்ததா tamilarasan pachamuthuவோட படத்துல ஒன்னா ஒர்க் பண்ண போறாங்க. ஸோ சீக்கிரமா படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கண்டிப்பா நாம எதிர்பார்க்கலாம். dhanush பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. வர பிப்ரவரி 21ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறாங்க. அண்ட் இட்லி கடை படத்தை டைரக்ட் பண்ணிக்கிட்டே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படத்தை ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. அண்ட் சேகர் கம்முலா டைரக்ஷன்ல குபேரா படத்துலையும் ஆனந்த் எல் ராய் டைரக்ஷன்ல டேரா இஸ்க்மைன் படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல இசைஞானி இளையராஜா அவர்களோட பயோபிக்லையும் அமரன் படத்தை எடுத்த தேசிங் பெரியசாமி டைரக்ஷன்ல d55 படத்துலையும் நடிக்க போறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா தான் d56 படத்துல நடிக்க போறாரு. அந்த படத்தை தான் tamilarasan pachamuthu டைரக்ட் பண்ண போறாரு.